ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் கண்ணில் பிரச்சனை வருதோ, அதாவது கண் பார்வை குறைபாடு வருதோ, பார்வை குறைபாடு அல்லது ஒரு கண் பார்வை குறைபாடு, இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வருதோ அந்த கண் பார்வை உடையவருடைய ஜாதகத்தை சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இனி ஒன்று கண் பார்வை குறைபாடோட பிறக்கிறதுக்கான அல்லது கண் பார்வையில் குறைபாடு வருவதற்கான சிஆர்பி மெத்தடில் இருக்கிற விதிகள். இந்த விதிகள் எப்படி இந்த ஜாதகத்தில் பொருந்தி வருதுன்னு பார்க்க போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், இனி ஒன்று இந்த விதிகள் எப்படி ஜாதகத்தில் பொருந்தி வருதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் ஆறு முறைகளில் புதுசாக கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி சுருக்கமாக சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும், ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை ஒன் டுவெண்ட்டி டிகிரி ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். அதாவது கிளாக் வைஸ்லேயோ ஆன்டி கிளாக் வைஸ்லேயோ ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். மேலும் ரெண்டு முறையில் கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்திக்கன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கில் பாருங்கள். இப்போ இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது மேஷ லக்னம். லக்னத்துக்கு ரெண்டில் ராகு மாந்தி இருக்குது. மூணாம் இடத்துல சூரியன் இருக்குது. நாலாம் இடத்துல புதன் சுக்கிரன் இருக்குது. ஏழாம் இடத்துல செவ்வாய் சனி இருக்குது. எட்டில் கேது, ஒன்பதில் சந்திரன் குரு இருக்குது. இது போல் கிரகங்கள் அமர்ந்திருக்கு. இவர் கண்ணில் பிரச்சனை வந்து பார்வை கோளாறு வர்றதுக்கு என்ன காரணம்னு சைடில் பாருங்கள். இந்த ஒன்பது விதிகள் காரணம். இந்த ஒன்பது விதிகளும் புக்கிலிருந்து எடுத்ததல்ல, பல கண் பிரச்சனை உடையவருடைய ஜாதகத்தை எடுத்து சிஆர்பி மெத்தடில் அனலைஸ் பண்ணி எல்லாருக்கும் இருந்த பொதுவான கிரக தொடர்புகளை கொண்டு இந்த விதிகள் உருவாக்கியிருக்கேன். இந்த ஒன்பது விதிகள் இருந்தால் கண் பார்வையில் பிரச்சனை வரும். பார்வை பிரச்சனை என்பது கண் பார்வை இழப்பு அல்லது பார்வை மங்குதல், இது போன்ற ஏதாவது ஒரு சீரியஸான குறைபாட்டிற்கு காரணமாக இருக்கும். கேட்ராக்ட் வர்றது, சர்ஜரி பண்ணுறது, லாங் சைட் ஷார்ட் சைட் இதுகளுக்கெல்லாம் விட அதிகமான பாதிப்பு பார்வை குறைபாடு அல்லது பார்வை இல்லாமல் போகிறது, இது மாதிரியான விஷயத்திற்கு இந்த ரூல் பொருந்தும். இப்போ ரூல் ஒன்று, ஒன்று சுக்கிரன் தொடர்பு, அதாவது லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு வரணும். இங்கே மேச லக்னம், லக்ன புள்ளி கிரக பாதசாரத்தில் பாருங்கள், பரணியில் இருக்குது. பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதனால் லக்னத்திற்கு சுக்கிரன் தொடர்பு வந்திருக்குன்னு பார்த்துக்குங்க. ரூல் ரெண்டு, ரெண்டு சந்திரன் தொடர்பு. லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் தொடர்பு வரணும். மேச லக்னம், லக்னத்திற்கு இரண்டு கூடிய சுக்கிரன் கடக ராசியில் இருக்குது, அதனால் சந்திரன் தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் மூணு, பன்னெண்டு சூரியன் தொடர்பு. இங்கே மேச லக்னம், லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவர் குரு தனுசுல இருக்குது. இந்த குருவை மிதுனத்தில் இருக்கிற சூரியன் தனது ஏழாம் பார்வை மூலமாக பார்க்குது, அதனால் பன்னெண்டாம் வீட்டுக்கு சூரியன் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் நாலு, ரெண்டு ஆறு தொடர்பு. ரெண்டாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டு அதிபதிக்கும் தொடர்பு எப்படி வருதுன்னு பாருங்க. மேச லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், ஆறாம் வீட்டு அதிபதி புதன். இந்த சுக்கிரன் புதன் இருவருமே கடக ராசியில சேர்ந்து இருக்காங்க. இந்த மாதிரி டாட்டட் பாக்ஸில் போட்டு காமிச்சிருக்கேன். அப்போ இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஆறாம் வீட்டு அதிபதியும் டைரக்டாகவே லிங்க் ஆகியிருக்காங்க. ரூல் அஞ்சு, இரண்டு சனி தொடர்பு. இங்கே பாருங்க, மேச லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் கடகத்தில் இருக்கு. கடகத்தில் சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் பூசம். பூசம் என்பது சனியினுடைய நட்சத்திரம். அதனால இரண்டாம் வீட்டு அதிபதிக்கு சனியின் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் ஆறு, ரெண்டு ராகு தொடர்பு. மேச லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டிலேயே ராகு இருக்கு, அதனால இந்த ரூல் பொருந்தி வருது. ரூல் ஏழு, ரெண்டு புதன் தொடர்பு. இரண்டாம் வீட்டு அதிபதியான மேச லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோடு புதன் நேரடியாகவே தொடர்பை ஏற்படுத்தியிருக்காரு, அதனால இந்த ரூல் பொருந்தி வருது. ரூல் எட்டு, சந்திரன் ராகு தொடர்பு. மேச லக்னத்திற்கு இரண்டாம் இடமான ரிஷபத்தில் ராகு இருக்கு. கிரக பாதசாரத்தில் பாருங்க, ராகு இருக்கிறது ரோகிணியுடைய நட்சத்திரம். ரோகிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரம், அதனால சந்திரன் ராகு தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் ஒன்பது, ஒன்று எட்டு தொடர்பு. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் வீட்டு அதிபதியாக தான் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி, அதாவது செவ்வாய் மேச லக்னத்திற்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதி. அதனால் ஒன்று எட்டு லிங்க் ஆயிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இந்த சைடில் இருக்கிற ஒன்பது விதியும் எந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த ஜாதகருக்கு அவருடைய வாழ்நாளில், அதாவது பிறந்தபோது இல்லைன்னாலும் அவருடைய லைஃப் டைமில் ஒரு தடவையாவது கண் பார்வை இழப்பு அல்லது பார்வையில் கடும் குறைபாடு ஏற்படும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இது போல் அடுத்த வீடியோவில் சீரியஸான ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தமாக ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம்.